தஞ்சை பெரிய கோவில் எத்தனை ஆண்டுகளில் கட்டி முடிக்கப்பட்டது? விடை 7 ஆண்டுகள். ஏழை உணவு என்று புனைப்பெயர் கொண்ட தானியம் எது? விடை கேழ்வரகு. மனித உடலில் எந்த பகுதியில் அதிக எலும்புகள் உள்ளன? விடை கைகள். சீப்பினால் தலை வாருவதால் உடலில் என்ன ஆகும்? விடை இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். தேங்காயை அதிகம் சாப்பிட்டால் என்னாகும்? விடை மலச்சிக்கல் தீரும். ஆண்களின் விந்துவை பெண்கள் உறிஞ்சி குடித்தால் என்ன ஆகும்? விடை நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.